பழமையான மலையின் அடிவாரத்தில் இருந்தது அருள்மிகு தபோவனம் ஆசிரமம். அங்கே வாழ்ந்தார் ஒரு புகழ்பெற்ற குரு, அக்னிவேல் முனிவர். அவரின் ஆசிரமத்தில் பல சீடர்கள் இருந்தாலும் இரண்டு சிறப்பு மாணவர்கள், ஆரோகன் மற்றும் தேஜஸ். இருவரும் அறிவில் முனைந்தவர்கள். ஆனால் மனதில் ஒரு சிறிய அகங்காரம் இருந்தது. யார் பெரிய சீடர் என்ற போட்டி. ஒரு நாள் குரு அவர்களை அழைத்து பேசினார். குழந்தைகளே, அறிவை அளக்க முடியாது, ஆனால் மனதை அளக்கலாம். நீங்கள் இருவருக்கும் ஒரு பணியை கொடுக்கிறேன் என்றார். அவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு மண் விளக்கை கொடுத்து, இது எங்கு அணையாமல் எரியும் என்பதை கண்டுபிடித்து வந்து சொல்லுங்கள் என்று சொன்னார். ஆரோகன் காடு, மலை, குகை என பல இடங்களில் வைத்தார். காற்று, இருள் எல்லாவற்றிலும் விளக்கு அணைந்தது. தேஜஸ் கூட பல இடங்களில் பரிசோதித்தார். எங்கும் அது எரியவில்லை. இருவரும் தாழ்மையுடன் குருவிடம் திரும்பி வந்தனர். குரு சிரித்தார். இப்போதுதான் நீங்கள் உண்மையைக் கண்டீர்கள் என்றார். வெளியில் எங்கு வைத்தாலும் விளக்கு அணையும். ஆனால் மன ஒளி, அதை உள்ளத்தில்தான் பாதுகாக்க முடியும். அகங்காரத்தால் அது அணைந்து, தாழ்மையால் அது பிரகாசிக்கும். இரு சீடர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து அகங்காரத்தை விடுத்து குருவின் பாதத்தில் விழுந்தனர். அந்த நாளிலிருந்து தபோவன ஆசிரமத்தில் ஒரு புதிய ஒளி பிறந்தது. அறிவின் ஒளி, மனத்தின் ஒளி.